ஆளை நம்பாமல் சொத்தை நம்பி கடன் வைத்தவன், ஈடுக்கு கடன் வைத்தவன். எனவே முதலாவதாக அவருடைய சொத்திலிருந்து அவருடைய ஈட்டோடு சம்பந்தப்பட்ட கடன்களை கொடுத்து முடிக்க வேண்டும். இரண்டாவதாக மையத்தை தயார்படுத்துவதற்காக அவருடைய சொத்திலிருந்து எடுக்க வேண்டும். கபரிடுவதற்காக, கபரை வெட்டுவதற்காக, இன்னும் வேறு செலவுகள் இருந்தால் அந்த செலவுகளுக்காக அவருடைய சொத்திலிருந்து எடுக்க வேண்டும். இது இரண்டாவது அவருடைய சொத்திலிருந்து நிறைவேற்ற. இந்த ஓர்டருக்கு தான் நிறைவேற்ற வேண்டும். ஒருவருடைய சொத்து கடன் அடைப்பதோடு எல்லாம் முடிந்து விட்டால் அடுத்த பாதையில் கொண்டு செய்ய வழியில்லை. இருக்கிறவர்கள் சேர்ந்துதான், அவருடைய குடும்பத்தவர்கள், ஊரில் இருப்பவர்கள் சேர்ந்துதான் அடுத்தவற்றை நிறைவேற்ற வேண்டும். எனவே இந்த ஒழுங்கிலே தான் நிறைவேற்ற வேண்டும், சமனாக பிரிப்பதல்ல. வேறமா நாங்க இப்ப பின்னால சொல்லிக் கொண்டு போற எல்லா பகுதிகளையும் சமனா பிரிச்சு கொடுப்பதல்ல. உதாரணமாக ஒருவருக்கு சொத்தோடு சம்பந்தப்பட்ட கடன்களும் இருக்கிறது, மையத்தை தயார்படுத்தவும் வேணும், ஏனைய கடன்களும் இருக்கிறது. அப்ப மூணா பிரிச்சுடுவோம் சமனா. அப்படி அல்ல, முதலாவதாக இதனை நிறைவேற்றி முடிக்க வேண்டும். முடிந்ததன் பிறகு இனி சொத்து இல்லாவிட்டால் அடுத்தவர்கள் பார்த்துதான் ஏதாவது செய்ய வேண்டும், தவிர சமனாக பிரித்து கொடுப்பது அல்ல. முதலாவது நிறைவேற்றி இது, அது முடிந்ததன் பிறகு இரண்டாவது வர வேண்டும், அது முடிந்ததன் பிறகு மூன்றாவது வர வேண்டும். மூன்றாவது நிறைவேற்றிய வேண்டிய கடன் அல்லாஹ்வுக்கான கடன்களும் மனிதர்களுக்கான கடன்களும். நாங்க இப்ப இது என்னன்னு பார்ப்போம். அல்லாஹ்வுக்கான கடன்களும் மனிதர்களுக்கான கடன்கள். அல்லாஹ்வுக்கான கடன்கள் என்று சொல்லும் போது பிரதானமாக இன்னும் பலது இருக்க முடியும். பிரதானமாக இந்த நாலு மடங்கு ஜக்காத், ஹஜ்ஜி, நேர்ச்சை, குற்ற பரிகாரம். ஒரு மனிதன் நல்ல வசதி இருந்தும் நல்ல வாய்ப்பு வசதியில இருந்து ஹஜ்ஜி செய்ய, ஹஜ்ஜி செய்யாமல் மரணித்து விட்டால் அவருடைய சொத்திலிருந்து ஹஜ்ஜி செய்வதற்கு ஒதுக்கி விட்டுத்தான் அடுத்த விடயங்களை பார்க்க வேண்டும். அதே போன்று அவன் ஜக்காத்து கொடுப்பதற்கான தகுதியோடு வாழ்ந்திருக்கிறான். ஒரு வருஷம், 2 வருஷம், 3 வருஷம், 4 வருஷம், சில நேரம் 10 வருஷம் ஜக்காத்து கொடுத்தே இல்லை. இப்ப என்ன செய்யணும்? அவருடைய வாரிசுரிமைக்காரர்கள் இந்த ஜக்காத்துக்குரிய பணத்தை அப்படியே ஒதுக்கி கொடுத்து விட்டுத்தான் மிஞ்சி இருந்தால் அவர்கள் பங்கு போடலாம். எனவே இரண்டாவது. மூன்றாவது, நேர்ச்சை வைத்திருக்கலாம், குர்பானி கொடுக்க வேண்டும் அல்லது வேறு ஏதாவது இஸ்லாம் சொல்கின்ற ஒழுங்கிலே நேர்ச்சை வைத்திருந்து அந்த நேர்ச்சைகளை நிறைவேற்றாமல் அவர் மறுத்து விட்டால் அவருடைய சொத்திலிருந்து நேர்ச்சைக்குரிய செலவை கழிக்க வேண்டும். அடுத்தது குற்ற பரிகாரம். இஸ்லாம் பல வகையான குற்றங்கள் செய்கின்ற போது அந்த குற்றங்களுக்கென்று பரிகாரமாக சில விடயங்களை சொல்லியிருக்கிறது. உதாரணமாக ஒருவர் சத்தியம் பண்ணி ஒரு விடயத்தை செய்து சொல்லிவிட்டு இந்த சத்தியத்தை முறித்தால் அவர் 10 ஏழைகளுக்கு உணவு கொடுக்க வேண்டும் அல்லது 3 நாள் நோன்பு பிடிக்க வேண்டும் என்று இப்படி சொல்லியிருக்கிறது. அப்படியான சில குற்ற பரிகாரங்களுக்கு அல்லது நோன்பு பிடிக்க முடியாமல் ஒருவர் நல்ல வயசாளி நோன்பு பிடிக்க இயலாது, அதுக்கு ஒரு குற்ற பரிகாரம் இருக்குது. ஒரு நாளைக்கு ஒரு ஏழைக்கு, ஒரு நோன்புக்கு ஒரு ஏழைக்கு உணவளிக்க வேண்டும். அப்படி 30 நாளும் 30 ஏழைகளுக்கு உணவளிக்க வேண்டும். இதனை செய்யாமலே அவர் மரணித்து விட்டார் என்று வைத்துக் கொள்ளும். இப்போது அதனை அவருடைய சொத்திலிருந்து இதனை செலவழிக்க வேண்டும். இப்படி அல்லாஹ்வுக்கு செலுத்த வேண்டிய கடன்கள் என்ற ஒரு பகுதி இருக்கிறது. இந்த பகுதியை அடுத்ததாக நிறைவேற்ற வேண்டும். ஹனஃபி மதஹபுடைய கருத்துப்படி மட்டும் இதனை அவர்கள் கடைசியாக கொண்டு வருவார்கள். வாரிசுரிமைக்கும் பின்னால், வாரிசுரிமைக்கும் பின்னால் தான், இல்ல வாரிசுரிமைக்கு முன்னால் இந்த வசியத்தோடு சம்பந்தப்படுத்துவார்கள். நான் பின்னால் வசியத்தை சொல்கிறேன். இதனை அவர்கள் வசியத்தோடு சம்பந்தப்படுத்துவார்கள். மூணாவது கொடுக்கக்கூடிய கடன் அல்லாது வசியத்து என்று அவர்கள் சொல்வார்கள். அவர்கள் சொல்வதற்குரிய காரணம் என்னவென்றால், இந்த குறிப்பிட்ட விஷயங்களை நிறைவேற்றுவதற்கு நீயத்து இருக்க வேண்டும். நீயத்தோடு அதனை செய்ய வேண்டும். நான் ஹஜ் செய்கிறேன், நீயத்து இருக்க வேண்டும். நேர்ச்சியை கொடுக்கிறேன், நீயத்து இருக்கு. இவர் மரணித்து விட்டார், எங்க நீயத்து? நீயத்தோடு இல்லை. எனவே அவர் சொல்லிட்டு மூத்தாயினால், மூத்தாகும் போது சொல்லிட்டு மூத்தாராரு, நான் ஹஜ்ஜி செய்யல, செஞ்சிருக்கோம், நேர்ச்சை இப்படி இப்படி எல்லாம் மீக்குது, குற்ற பரிகாரங்கள் இப்படி எல்லாம் மீக்குது, ஜக்காத்து கொடுக்கல, நான் கொடுத்துருங்கோன்னு சொல்லிட்டு மூத்தாயினால் அது ஒரு வசியத்தாக கொண்டு வசியத்தோடு சேர்த்து நிறைவேற்ற வேண்டும். இது ஹனஃபி மத அப்படியே கருத்து. மற்ற மதஹபுகள் இந்த கருத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. காரணம் என்னவென்றால், இந்த மனிதன் மரணித்து விட்டாலும் கூட அவருடைய சொத்துக்கள் இருக்கின்றன, நிறைய சொத்துக்கள் இருக்கின்றன. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்களை சொல்லி இருக்கின்றது, ஒருவர் ஒருவருடைய சொத்திலிருந்து சதக்கா செய்தால் அதற்கான கூலி அவருக்கு போய் சேரும் என்று. அதே போன்று ஹஜ்ஜை செய்யாத ஒருவருடைய ஹஜ்ஜை இன்னொருவர் செய்து நிறைவேற்றலாம் என்பதற்கான ஹதீஸ்கள் இருக்கின்றன. அந்த அடிப்படையில் அவருக்கு நேர்ச்சை அவருடைய நீயத் இல்லாவிட்டாலும் கூட இவற்றை வாரிசுரிமைக்காரர்கள் நிறைவேற்றினால் நிறைவேறும் என்பது ஷாஃபி, ஹம்பலி, மாலிகி மதுஹபுடைய கருத்து அல்லது பெரும்பாலான சட்ட அறிஞர்கள். எனவே அந்த வகையில் இந்த கடனை அவர்கள் அல்லாஹ்வுக்கான கடன் நினைத்து நிறைவேற்ற வேண்டும். எனவே முதலாவது சொத்தோடு சம்பந்தப்பட்ட நேர்ச்சியோடு அந்த அடகு வைத்தலோடு ஈடோடு சம்பந்தப்பட்ட கடன்களை நிறைவேற்ற வேண்டும். இரண்டாவது அவருடைய கஃன் செய்வது, அடக்கம் செய்வதற்கான செலவுகளை நிறைவேற்ற வேண்டும். மூன்றாவது அல்லாஹ்வுக்கான கடன்களை நிறைவேற்ற வேண்டும். நாலாவது ஏற்கனவே நாங்கள் சொன்னோம், மனிதர்களுக்கான கடன்கள், ஈடு வைத்த கடன்கள் அல்ல, அடுத்த மனிதர்களுக்கு கொடுத்திருக்கிற கடன்கள். எழுத்தில் அவர் வைத்திருந்தாலும், எழுத்திலே எழுதி வைத்திருந்தாலும், மரணத்தின் போது சொல்லிவிட்டு மூத்தாயினாலும், அல்லது அவர் சொல்லவே இல்லை, ஒருவர் எனக்கு அவர் கடன் தர இருக்கிறது என்று வந்து கேட்கிறார், நம்பக்கூடியதாக அவர் நம்பிக்கைக்குரியவராக இருக்கிறார். இப்படியான நிலைகளில் எல்லாம் அவருடைய கடன்களை கொடுக்க வேண்டும். அது நாலாவது நிறைவேற்ற வேண்டிய கடனாக அமைகின்றது. இந்த ஓர்டர் படி அவருடைய சொத்துக்கள் இருந்து எல்லாவற்றையும் கொடுத்து வர வேண்டும். கடைசியாக தான் அவருடைய வசியத்தை நிறைவேற்ற வேண்டும். கடைசியாகத்தான் வசியத்தை நிறைவேற்ற வேண்டும். அவர் வசியத்தை சொல்லி இருக்கிறார். ஆனால் மேலே ஏற்கனவே சொன்ன இந்த அல்லாஹ்வுக்கான கடன்கள், மனிதர்களுக்கு கொடுக்க வேண்டிய கடன்கள், ஈடோடு சம்பந்தப்பட்ட கடன்கள் நிறைய இருக்கிறது. அதே நேரத்தில் அவர் வசியத்தை சொல்லி இருந்தால் வசியத்தை நிறைவேற்றுவதில்லை. ஏற்கனவே சொன்ன மூன்று விடயங்களையும் நாலு விடயங்களையும் நிறைவேற்றிவிட்டு சொத்து மிஞ்சி இருந்தால் மாத்திரம்தான் வசியத்தை நிறைவேற்ற வேண்டும். சொத்து மிஞ்சாவிட்டால் வசியத்தை நிறைவேற்றுவதில்லை, நிறைவேற்றக்கூடாது. நிறைவேற்றுவதில்லை என்றால் நிறைவேற்றக்கூடாது. என்றால் அவர் கடனை கொடுத்ததன் பிறகுதான் வசிய தர்மம். எனவே கடன்கள் இதுகளெல்லாம் கொடுத்ததன் பிறகுதான் அவருடைய வசியத்தை நிறைவேற்ற வேண்டும். கடைசியாக வசியத்து. வசியத்துக்கு இரண்டு சரத்துகள் இருக்கின்றன. இந்த இரண்டு சரத்துக்கள் உட்பட்டுத்தான் ஒருவருடைய வசியத்தை நிறைவேற்ற வேண்டும். முதலாவது சரத்து, வாரிசாக வருபவருக்கு வசியத்து இல்லை. இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேரடி ஹதீஸ். லா வசியத லிவாரிசின், வாரிசாக வருபவருக்கு வசியத் சொல்லிவிட்டு மூத்தாக கூடாது. அப்படின்னு என்ன கருத்து? ஒருவர் மரணிக்கும் போது என் மூத்த மகனுக்கு இவ்வளவு சொத்து, என் இளைய மகளுக்கு இவ்வளவு சொத்து, என் இவளுக்கு இவ்வளவு சொத்துன்னு எழுதி வைக்கக்கூடாது. அவங்க வாரிசாக வருபவர், மகன் வாரிசாக வருபவர், மகள் வாரிசாக வருபவர், தாய் வாரிசாக வருபவர், தந்தை வாரிசாக வருபவர், இவர்களுக்கு இவர் வசியத்து செல்வது என்று ஒன்று கிடையாது. ஏன்? அதை குர்ஆனும் ஹதீஸுமே சொல்லி இருக்கிறது. எனவே வசியத்தில் உயிர் எழுதுதல் சேராது. அதாவது இன்னின்ன அடிப்படையில் தான் என்னுடைய சொத்து பிரிக்கப்பட வேண்டும் என்று சொல்வது சேர மாட்டாது வசியத்தில். அப்படி எழுதி வைத்தால் அது ஒரு பாவமாக அமையும். குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும் மாற்றமாக முரணாக எழுதிய காரணம். எழுதியதை நிறைவேற்றினால் பிள்ளைகளுக்கும் அது பாவமாக அமையும். குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும் முரணாக வாப்பா சொல்லி இருந்தும் அவர்கள் நிறைவேற்றியதன் காரணமாக அது பாவமாக அமையும். எனவே வாப்பாவுடைய பாவத்தை ஓரளவாவது குறைக்கணுமாக இருந்தால் பிள்ளைகள் அந்த வசியத்தை நிறைவேற்றக்கூடாது. எனவே லா வசியத்த லிவாரிஸ், வாரிசாக வருபவருக்கு வசியத்து கிடையாது. இது முதலாவது ஷரத்து. இரண்டாவது ஷரத்து, மூன்றில் ஒன்று அல்லது அதற்கு குறைவாகத்தான் வசியத்து சொல்ல வேண்டும். முழு சொத்திலும் மூன்றில் ஒரு பகுதியைத்தான் அவர் வசியத்து சொல்ல வேண்டும், அல்லது அதற்கு குறைவாக சொல்ல வேண்டும். கடன்களை எல்லாம் கொடுத்து பார்த்ததன் பிறகு அவர் சொல்லி இருக்கிற வசியத்து மூன்றில் ஒன்று, அவருடைய சொல்லியிருக்கிற வசியத்தில் வசியத்து மூன்றில் ஒன்று வருமாக இருந்தால் சொத்துல மூன்றில் ஒன்றாக அந்த மூன்றில் ஒன்றை மட்டும் நிறைவேற்றலாம்.
அப்படி இல்லாமல் மூன்றில் ஒன்றுக்கு மேல் அவர் வசியத்து சொல்லி இருந்தால், என்னுடைய சொத்தில் பாதியை இந்த பாடசாலையை கொடுங்கள், இந்த ஹாஸ்பிட்டலுக்கு கொடுங்கள், இந்த பள்ளியை கொடுங்கள் என்று வசியத்து சொல்லியிருந்தால் அதை நிறைவேற்றக்கூடாது. நிறைவேற்றக்கூடாது என்றால் வாரிசுரிமையாக வருகின்ற எல்லோரும் அனுமதித்தால் மாத்திரம் நிறைவேற்றலாம். எல்லோரும் விரும்பி ஒப்புதல் தந்தால் மட்டும் நிறைவேற்ற முடியும். அப்படி ஒப்புதல் தராவிட்டு யாராவது ஒரு ஆளாவது முரண்பட்டால் அந்த வசியத்தை மூணில் ஒன்றாக ஆக்கிக் கொள்ள வேண்டும், அல்லது அதுக்கு குறைவாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். எனவே ஒருவர் வசியத்தை சொல்வதாக இருந்தால் மூணில் ஒன்று மாத்திரம்தான் நிறைவேற்ற வேண்டும். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஅத் இப்னு அபி வக்காஸ் அவர்கள் வசியத்தை சொன்ன போது கூடுதலாக சொன்னார்கள். ரசூலுல்லாஹ் குறைக்குமாறு சொன்னார்கள். அப்போது சஅத் இப்னு அபி வக்காஸ் அவர்கள் நான் அசூலுஸ் மூன்றில் ஒன்றை வசியத்தை சொல்கிறேன் என்று சொன்னார்கள். அப்போது ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அசூலுஸ் வசூலுசு கசீர், மூன்றில் ஒன்றை சொல்லுங்கள், மூன்றில் ஒன்றை சொல்வதே ஒரு பெரிய விஷயம்தான் என்று ரசூலுல்லாஹ் சொன்னார்கள். எனவே அந்த அடிப்படையில் தான் கருத்து வேறுபாடு இல்லாமல் எல்லா இமாம்களுடைய கருத்துப்படியும் இந்த ரெண்டும் கருத்து வேறுபாடு இல்லாத ரெண்டு சட்டங்கள் மூன்றில் ஒரு பகுதிக்கு மேலாக ஒருவர் தன்னுடைய சொத்திலே வசியத்து சொல்லக்கூடாது. கடைசியாக இதெல்லாம் முடிந்ததன் பிறகு வாரிசுகளுக்கான சொத்துக்களை அவர் பிரிக்க வேண்டும். கடைசியாக பிரிப்பது இந்த வாரிசுகளுக்கான சொத்துக்களாக அமைகின்றது. சில வேளைகளில் மோலா ஏற்கனவே சொன்ன 5 பகுதியிலும் இருக்கவும் மாட்டார். எல்லாரும் கடனாளியாக மூத்தாவதில்லை. எல்லோரும் அல்லாஹ்வுக்கு கொடுக்க வேண்டிய கடன்கள் பெரிய அளவுக்கு வைத்துவிட்டு மூத்தாகுவதில்லை. எனவே அப்படி எதுவும் இல்லாவிட்டால் நேரடியாக வாரிசுகளை சொத்துக்கள் அனைவருக்கும் உரியவர்களாக மாறுவார்கள். அப்படி இல்லாவிட்டால் மேலே சொன்ன 5 பிரிவுகளுக்கும் கொடுத்து முடித்த பிறகு எஞ்சி இருக்கிற பகுதியை மாத்திரம் வாரிசாக வருபவர்களுக்கு கொடுக்க வேண்டும். இந்த வாரிசுகள் ரெண்டு வகையாக பிரிகிறார்கள். இஸ்லாமிய சட்டத்தை பொறுத்தவரையில் வாரிசாக சொத்தை பெறுபவர்கள் ரெண்டு வகையாக ஆகிறார்கள். ஒன்றுக்கு நாங்கள் இந்த மீராசுடைய பார்வையிலே vaarisurimai சட்ட பாசையிலே அஸ்ஹாபுல் ஃபுரூத் என்று சொல்வோம். அதாவது குர்ஆனோ பெரும்பாலும் குர்ஆன் ஒவ்வொரு இந்த குறிப்பிட்ட ஆளுக்கு இன்ன விகிதாசாரம் தான் சொத்தாக போகும் என்று வரையறுத்து சொல்லப்பட்டவர்கள். குறிப்பிட்ட விகிதாசாரத்தை பெறுபவர்கள். இந்த ஆளுக்கு அரை பகுதி, இவருக்கு மூன்றில் ஒன்று, இவருக்கு ஆறில் ஒன்று என்று குர்ஆன் வரையறுத்து சொல்லி இருக்கிறது. அந்த வரையறைகளில் பெறுபவர்கள் ஒரு சாரார். இதனைத்தான் குறிப்பிட்ட விகிதாசாரம் பெறுவோர் நாங்கள் சொல்கின்றோம். இரண்டாவது எஞ்சியதை பெறும் உறவினர், அல்ல அசபாத்து நசபிய என்று நாங்கள் சொல்வோம். அதாவது என்ன பொருள் என்றால், குர்ஆனும் ஹதீஸும் இப்படி இந்த குறிப்பிட்ட விகிதாசாரம் பெறுபவர்கள், குறிப்பிட்ட விகிதாசாரம் பெறுபவர்கள் என்று பலரை சொல்லியிருக்கிறது. இன்னும் சிலரை சொல்லாமல் விட்டிருக்கிறார். ஒரு பொது வசனத்தை மாத்திரம் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அல்ஹக்குல் ஃபராஇத பிஅஹ்லிஹா ஃபமா பக்கிய ஃபலி அவுலா ரஜுலின் ஸக்கர். நீங்கள் குறிப்பிட்ட விகிதாசாரம் பெறுபவர்களுக்கு அதற்குரிய பங்குகளை கொடுத்து விடுங்கள். எஞ்சினால் அந்த மையத்துக்கு மிகவும் நெருக்கமாக இருக்கிற ஆணுக்கு அதனை கொடுங்கள் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள். நெருக்கமாக இருக்கிற ஆண்கள் யார்? அவர்களைத்தான் இந்த பொது சொல்லினால் அல் அசபாத்து நசபியா, எஞ்சியதை பெறும் உறவினர் என்று இஸ்லாமிய சட்டப்பகுதியிலே சொல்வார். அது யார் எஞ்சியதை பெறும் உறவினர் என்பதனை நாங்கள் பின்னால் இப்போது பார்ப்போம். குர்ஆன்ல வந்திருக்கிற விகிதாசார அமைப்புகள் இவ்வளவுதான். 2ல் 1, 4ல் 1, 8ல் 1, 3ல் 2, 3ல் 1, 6ல் 1. இந்த குறிப்பிட்ட விகிதாசாரம் தான் எல்லோருக்கும் வித்தியாசம் வித்தியாசமாக மாறி மாறி வரக்கூடியதாக இருக்கிறது. vaarisurimaiக்காரர்கள் இவர்களாக அமைகிறார்கள். தந்தை, மகன், கணவன், மனைவி, தாய், மகள், பாட்டன், பாட்டி, உடன் பிறந்த சகோதரி சகோதரிகள், தந்தை புறத்தால் வந்த சகோதர சகோதரிகள், தாயின் பிள்ளைகள். தாயின் பிள்ளைகள்னா தாயின் புறத்தால் வந்த சகோதர சகோதரிகள், தந்தையின் புறத்தால் வந்த சகோதர சகோதரிகள் விளங்கும் உங்களுக்கு. அதாவது தாய் வித்தியாசம், தந்தையின் புறத்தால் வந்த சகோதர சகோதரிகள் சொன்னால் தாய் வித்தியாசம், தந்தை ஒரே தந்தை, அதனால வந்த சகோதர சகோதரர். அதே போலதான் தாயின் பிள்ளைகள் என்றால் தாயின் புறத்தால் வந்த சகோதர சகோதரர்கள், தாய் ஒன்று தந்தை வித்தியாசமாக இருப்பவர்கள். அடுத்தது இறந்தவரின் பாட்டனின் பிள்ளைகள். இறந்தவரின் பாட்டனின் பிள்ளைகள் அப்படி என்றால் இறந்தவருக்கு சாச்சாவாக அல்லது பெரிய அப்பாவாக இருப்பவர். இறந்தவருக்கு சாச்சாவாக அல்லது பெரிய அப்பாவாக இருப்பவர். ஏன் இதில் எங்களுடைய ஹிந்து அமைப்பிலான எங்களுடைய உறவுகள் இருக்கு, அதுக்கு பயந்துதான் இந்த வசனத்தை நான் சொன்னேன். இறந்தவர்ற வாப்பட வாப்பா, இறந்தவர்ற வாப்பட வாப்பாவுடைய பிள்ளைகள், இவருடைய தந்தையுடைய சகோதரர்கள், இவர் இறந்த தந்தையுடைய சகோதரர்களும் இந்த வாரிசுரிமைக்காரர்களாக வருவார்கள். இவ்வளவு பேரும் வாரிசுரிமைக்காரர்களாக வருவார்கள். ஆனால் இவர்களுக்கு கொடுக்கிற ஒழுங்கு வித்தியாசமாக இருந்தாலும் கூட இவ்வளவு பேருமே வாரிசுரிமைக்காரர்களாக வருவார்கள். இப்ப நாங்க சொத்து பிரிக்கும் முறைக்கு வருவோம்.
முதலாவது சொத்து பிரிக்கும் போது முதலாவது என்ன செய்ய வேண்டும் என்றால் விகிதாசாரம் குறிப்பிட்டு வந்தவர்களுக்கு கொடுக்க வேண்டும். யார் யாருக்கு எந்த அளவு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி வந்திருக்கிறதோ அதனைத்தான் முதலாவதாக கொடுக்க வேண்டும். ஏற்கனவே சொன்னது போல இந்த குறிப்பிட்ட விகிதாசாரம் பெறுவோர் என்று இங்க சொன்னோம், அஸ்ஹாபுல் ஃபுரூத். இந்த குறிப்பிட்ட விகிதாசாரம் இது 2ல் 1, 4ல் 1, 8ல் 1, 3ல் 2, 3ல் 1, 6ல் 1. இந்த குறிப்பிட்ட விகிதாசாரம் பெறுபவர்களுக்கு முதலாவதாக கொடுக்க வேண்டும். அதன் பிறகு எஞ்சியதைத்தான் அடுத்தவர்களுக்கு கொடுக்க வேண்டும். எனவே முதலாவது பகுதி விகிதாசாரம் குறிப்பிட்டு வந்தோர் அஸ்ஹாபுல் ஃபுரூத் சொல்லக்கூடியவர்கள், இவர்களுக்கு முதலாக கொடுக்க வேண்டும். அது யார் என்றால் ஆண்களை பொறுத்தவரையில கணவன், தந்தை, பாட்டன், தாயின் புறத்து சகோதரர்கள், இவ்வளவு இந்த 4 பேரும் தான் ஆண்கள்ல குர்ஆன் வரையறுத்து சொல்லியிருக்கிறது. இன்னின்னாளுக்கு இன்னின்ன விகிதாசாரம் தான் கொடுக்க வேண்டும் என்று வரையறுத்து சொல்லியிருக்கிறது. கணவனும் தந்தையும் பாட்டனும், அதாவது தந்தையின் தந்தை, அதான் கருத்து, தந்தையின் தந்தை, தந்தையின் தாயின் தந்தை அல்ல, இடையில் ஒரு பெண் வரக்கூடாது. எல்லாம் ஆண்களாக போகும். தந்தையின் தந்தை அல்லது தந்தையின் தந்தையின் தந்தை அப்படி நெடுக போக வேண்டும். இடையில் ஒரு தந்தை, இடையில் ஒரு பெண் வராமல் வரக்கூடியவர் தான் பாட்டன் என்று இங்க சொல்றோம். அதாவது இல்முல் மீராஸ் vaarisurimai சட்டத்துடைய பாசையில பாட்டன் சொன்னால் அவர் தான். தாயின் புறத்து சகோதரர்கள், தந்தை வேறாக இருந்து தாய் ஒன்றாக இருக்கின்ற சகோதரர்கள், இந்த 4 பேரும் தான் ஆண்களில் விகிதாசாரம் குறிப்பிட்டு வந்தவர்கள். அல் குர்ஆனிலே விகிதாசாரம் குறிப்பிட்டு வந்தவர்கள். பெண்களை பொறுத்தவரையில் மனைவி, தாய், பாட்டி. பாட்டி என்றால் இது தாயின் தாயாகவும் இருக்கலாம், தந்தையின் தாயாகவும் இருக்கலாம். இடையில ஒரு தந்தை வராமல் இருக்க வேண்டும். தந்தையுடைய தாய், அவளுடைய தாய், அவளுடைய தாய் என்று போக வேண்டும். இடையில் ஒரு தந்தை வராமல், அதைத்தான் பாட்டி என்று சொல்கிறோம். மகள், பிறகு மகனின் மகன், மகளின் மகள் அல்ல, மகனின் மகனாக இருக்க வேண்டும். உடன் பிறந்த சகோதரி, உடன் பிறந்த சகோதரி, தந்தை புறத்து சகோதரி, தாயின் புறத்து சகோதரி, இவர்கள் எல்லாரும் இந்த பெண்களில் குறிப்பிட்ட விகிதாசாரம் சொல்லி வந்தவர்கள். அடுத்தது, இதனை கொடுத்து முடிந்ததன் பிறகு, அவர்கள் கொடுத்து முடிந்ததன் பிறகு சொத்து எஞ்சி இருந்தால் எஞ்சியதை பெறுவோர் என்று நான் ஏற்கனவே சொன்னால் அசபத்து நசபியா என்று சொன்ன அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். அவர்கள் முதலாவது மகன்கள். மகன் எப்பொழுதும் அதாவது இறந்தவருடைய மகன் எப்பொழுதும் எஞ்சியதை பெறுபவர். ஆனா நீங்க நினைச்சு கொள்ளவான பெறாம போயிடுவாருன்னு சொல்லி, இல்லை குறைய பெறுவாருன்னு சொல்லி, இவர் தான் கூட பெறுபவராக எப்பவும் இருப்பார். அது என்ன காரணம் நாங்க பின்னால பார்ப்போம். மகன்கள். இரண்டாவது தந்தை, தந்தையின் தந்தை இரண்டாவதாக. மூன்றாவது சகோதரர்கள். நான்காவது இறந்தவரின் பாட்டனின் மகன்கள். அதாவது இறந்தவருக்கு பெரியப்பாவாக சாச்சாவாக இருப்பவர்கள், அவர்தான் இறந்தவரின் பாட்டவனின் மகள்கள் என்று சொல்லுவோம். இப்படி பிரிக்கும் போது இந்த விடயத்தை கவனத்தில் கொள்ளணும். vaarisurimai தவிர்க்கப்படும் நிலையை கவனத்தில் கொள்ளணும். அப்படி என்றால் ஏற்கனவே சொன்ன அவ்வளவு பேர் வாரிசுரிமையாக வரக்கூடிய அவ்வளவு பேரும் இருக்கும் போது எல்லோருக்குமே சொத்து போகும் என்று இல்லை. குறிப்பிட்ட ஒரு நபர் வந்துவிட்டால் இன்னொருவர் சொத்து பெறாமல் இருப்பதற்கு அது காரணமாக அமையும். உதாரணமாக மகன் இருந்தால் ஒருவர் இருக்கிறார், ஒருவர் இறந்து விடுகிறார், அவருடைய மகன் இருக்கிறார். மகன் இருக்கும் போது அவருடைய சகோதரனுக்கு சொத்து போக மாட்டார், அவருக்கு சொத்து போக மாட்டார். தந்தை இருக்கும் போது தந்தையின் தந்தைக்கு சொத்து போக மாட்டார். சொந்த தாய் இருக்கும் போது தாயின் தாய்க்கு சொத்து போக மாட்டார். இதனை இந்த vaarisurimai சட்டத்தில் ஹஜிப் என்று சொல்வார். மறைத்தல் என்று பொருள். நேரடி பொருளால மறைத்தல் என்று பொருள். குறிப்பிட்ட ஒரு நபர், ஒரு குறிப்பிட்ட உறவினர் இன்னொரு உறவினரை சொத்து பெறாமல் மறைத்து விடுவார். அதான் ஹஜிப் என்ற கருத்து. எனவே நான் இப்ப சொன்ன அவ்வளவு பேருமே சொத்தை பெறுவார்கள் என்று விளங்கிக் கொள்ளக்கூடாது. சில வேளைகள் அவருக்கு சொத்து கிடைக்காமல் போவதற்கு சந்தர்ப்பம் இருக்கிறது. அதனைத்தான் ஹஜிப் என்று சொல்வோம். அடுத்ததாக vaarisurimai பெறுவோர் இந்த வகையில மேலே சொன்ன வகையில vaarisurimai பெறுவோர் இரண்டு வகைப்படுகிறார்கள். மேலே சொன்ன விடயங்களை வைத்து நாங்கள் பார்க்கும் போது vaarisurimai பெறுவோர் இரண்டு வகைப்படுகிறார். ஒன்று, என் நிலையிலும் vaarisurimai பெறுவோர். அப்படின்னா என்ன பொருள்? அவங்க எங்க எப்படி வந்தாலும் இவங்களுக்கு vaarisurimai கொடுக்கணும். இல்லாமல் போகிற நிலை ஒன்று இவர்களுக்கு வரமாட்டார். அவர்கள் தான் தந்தை, மகன், கணவன், மனைவி, மகள், தாய். இந்த 6 பேரும் எந்த நிலையிலுமே சொத்துரிமை பெறக்கூடியவர்கள். இவர்களில் தந்தை வந்தால் மகன் இல்லாமல் போவான், மகன் வந்தால் மனைவி இல்லாமல் போவான், அப்படி ஒன்று வராது. கண்டிப்பாக இவர்கள் எல்லோரும் எந்த சந்தர்ப்பத்திலும் ஏதோ ஒரு குறிப்பிட்ட வீதத்தை பெறக்கூடியவர்களாகத்தான் இருப்பார்கள். இரண்டாவது பகுதியினர் சில நேரங்கள்ல கிடைக்காமல் போவார். நான் ஏற்கனவே சொன்ன ஹஜிபன் சொல்லி குறிப்பிட்ட ஒரு நபர் வந்தால் இன்னொரு உறவினருக்கு அவரின் காரணமாக சொத்து கிடைக்காமல் போகும். அதனைத்தான் நாங்கள் சில போது கிடைக்காமல் போவோர் என்று சொல்கிறோம். ஒரு ஆள் பாட்டன், உதாரணமாக தந்தை வந்தால் பாட்டனுக்கு தந்தையின் தந்தைக்கு சொத்து கிடைக்காது. அது போன்று தாயின் பிள்ளைகள், தாயின் பிள்ளைகள் என்றால் குறிப்பிட்ட ஒருவர் மரணித்து விட்டு அவருடைய மனைவிக்கு வேறு கணவன் ஒருவனால் பிள்ளைகள் இருக்கிறது, வேறு கணவன் ஒருவனால் பிள்ளைகள் இருக்கிறது. அந்த பிள்ளைகளும் சில சந்தர்ப்பங்களில் சொத்து பெறக்கூடியவர்களாக இருக்க மாட்டார்கள். மூன்றாவது, உடன் பிறந்த சகோதரிகள். உடன் பிறந்த சகோதரிகள், இறந்தவருடைய உடன் பிறந்த சகோதரிகள், இறந்தவருடைய உடன் பிறந்த சகோதரிகள். உதாரணமாக மகன் வந்தால் இந்த இறந்தவருடைய உடன் பிறந்த சகோதரிகளுக்கு சொத்து கிடைக்காது. தந்தை, இறந்தவருடைய தந்தை இருந்தாலும் கூட உடன் பிறந்த சகோதரிகளுக்கு சொத்து கிடைக்க மாட்டார். பாட்டியும் சில வேளைகளில் சொத்து பெற மாட்டால். உதாரணமாக தாய் இருந்தால் பாட்டிக்கு சொத்து கிடைக்க மாட்டார். மகனின் மகன், மகனின் மகன், உதாரணமாக மகன் இருந்தால் மகனின் மகனுக்கு சொத்து கிடைக்காது. இறந்தவருடைய மகன் இருந்தால் மகனுடைய மகனுக்கு சொத்து கிடைக்க மாட்டார். அதான் மகனின் மகன் என்று சொல்கிறோம். தந்தை புறத்து சகோதரிகள், தாய் வேறாக இருந்து தந்தை ஒன்றாக இருக்கிற அந்த சகோதரிகள், அவர்களுக்கும் சில சந்தர்ப்பங்களில் உதாரணமாக மகன் இருந்தால் தந்தை இருந்தால் இவர்களுக்கு சொத்து கிடைக்க மாட்டாது. எனவே இந்த 6 பேரும் எல்லா சந்தர்ப்பங்களிலும் சொத்தை பெறக்கூடியவர்களாக இருப்பார்கள். இந்த 6 பேரும் சில சந்தர்ப்பங்களில் சொத்து கிடைக்காதவர்களாக இருப்பார்கள். அவர்கள் இருந்தாலும் கூட சொத்து கிடைக்காமல் போகக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கிறது. என் நிலையிலும் வாரிசுரிமையை பெறுவோர், இதை நாங்க பார்ப்போம். இப்ப நான் சொன்னபடி 12 பிரிவினர் இருக்கிறார்கள். 12 பிரிவினர் இருக்கிறார்கள் சொத்தை பெறக்கூடியவர்களாக. அந்த 12 பிரிவினரும் 6 பிரிவினர் எல்லா நிலைகளிலும் எந்த சந்தர்ப்பமாக இருந்தாலும் சொத்தை பெறக்கூடியவர்கள். இன்னும் 6 பிரிவினர் சொத்துக்களை சில சந்தர்ப்பங்களில் பெற மாட்டார்கள் என்று நாங்கள் சொன்னோம். இந்த 12 பிரிவினரையும் முழுக்க விளக்கி காட்டுவது கொஞ்சம் சிரமமானது, கஷ்டமானது என்பதன் காரணமாக, விளங்குவதற்கும் கஷ்டமானது என்பதன் காரணமாக நாங்கள் இங்கே இந்த 6 பேரை மாத்திரம், அதாவது எந்த நேரத்திலும் vaarisurimai பெறக்கூடியவர்கள் என்ற அந்த 6 பேரை மாத்திரம் நாங்கள் இங்கே நோக்கும். அப்போது நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும், இந்த சந்தர்ப்பத்திலும் சரி சொத்துரிமையை பெறக்கூடியவர்கள் என்று நாங்கள் சொன்ன அந்த 6 பேரும் இல்லாவிட்டால், அந்த குறிப்பிட்ட 6 பேரும் இல்லாவிட்டால் மத்த 6 பேரும் சொத்தை பெறுவார்கள், சொத்தை பெறக்கூடியவர்கள் மாறுவார்கள். 6 பேரும் இல்லாவிட்டாலும் 6 பேரில் சிலர் இல்லாவிட்டாலும், ஏற்கனவே இந்த எந்த நிலையிலும் சொத்தை பெறக்கூடிய 6 பேருமோ அல்லது சிலருமோ இல்லாவிட்டால் அவர்கள் இந்த மற்ற 6 பேரும் சொத்தை பெறக்கூடிய சந்தர்ப்பம் வர முடியும். இப்ப நாங்க கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் கொஞ்சம் பார்ப்போம். ஏனென்றால் அதிகமான குடும்பங்களில் குறைந்தது இந்த 6 பேராவது இருக்கும். அப்படி இல்லாமல் போவது மிச்சம் குறைவு.